சென்னையுடைய மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளிலுமே பாஜகவுக்கு ஆதரவான வாக்காளர் பெயர் பட்டியல் வேண்டும்னு திட்டமிட்டு நீக்கிட்டாங்கன்னு மூன்று வேட்பாளர்கள் குற்றம் சொல்றாங்க. இது சாத்தியமா?
இல்லை, டெக்னிக் டெக்னிக்கலிங்க நாங்கள் இப்போ வந்து தேர்தல் நடத்தும் அதிகாரிங்கிறது வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளில் பதில் சொல்லக்கூடாது.
இதுக்கு மாநில தேர்தல் நடத்துறவர் உங்க பதில் சார்.
பட் அதே நேரத்தில் நான் சொல்கிறேங்க, பலருக்கு வந்து என்னன்னாக்கா ஒரு அடையாள அட்டை இருந்தது. நிறைய பேர் என்ன ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாக்களித்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வாக்களித்தோம், அதே மாதிரி மாநகராட்சி தேர்தலில் வாக்களித்தோம்னு சொல்கிறாங்க. அதை ஒன்று மட்டும் நான் சொல்கிறேங்க, எல்லாமே தேர்தல். நான் வந்து இந்த மே தேர்ட்டீன் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து தான் இருக்கேன். எப்போவுமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தலுக்குள்ள ஐந்து முறை வாக்காளர் பெயர் பட்டியலில் எப்போவுமே ஆண்டுதோறும் கண்டினியூஸ் ஆறு ஏழு எட்டு படியும் சேர்க்கல், நீக்கல், அதுக்கப்புறம் திருத்தல், வேற எங்கேயாவது போகிறாங்க, அந்த பணி நடக்கும். அந்த பணி நடந்து மதர் ரோல் பப்ளிஷ் ஆகும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஏழு முறை அப்படி மாறும்பொழுது ஒவ்வொரு முறையும் அனைத்து தேர்தல் கட்சியினர் கையிலையும் அந்த பார்ட் வாரியாக முழு இது வெளியிடப்படும், வரைவில் வெளியிடப்படும், முழுமையாக வெளியிடப்படும். நீக்கல், சேக்கல், திருத்தல் இதெல்லாம் பண்ணும்பொழுது ஆன்லைனில் எல்லாரும் பார்க்கலாம். குறிப்பாக நான் பல முறை சொல்லுவேங்க, சில தவறுகளே நடக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் அந்த திருத்தறதுக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்குறோம். திட்டமிட்டபடி எந்த ஒரு தேர்தல் அதிகாரியும், இவரெல்லாம் இ எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர்னு துணை கலெக்டர் லெவலில் பல ஆண்டுகள் இதை பல நீக்கங்கள் குறித்தெல்லாம் பத்தொம்போது இருபத்தொன்று அதை சம்மந்த சிலது இருபத்தி ரெண்டாம் ஆண்டை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி பிப்ரவரி மார்ச், இது எல்லாமே தேர்தல் ஆணையர் ஆணையரோட ஆணையாளர்களோட கண்காணிப்பில் தான், தேர்தல் ஆணையத்தின் கண்காணிப்பில் தான் இந்த தேர்தல் நீக்கம் நடந்து. கடந்த முறை செப்டம்பர்லேருந்து வரக்கூடியதில் மிக குறைவாக தேர்தல், இன்ஃபேக்ட் சேர்க்கல் தான் அதிகம். ஸோ அந்த மாதிரி குறிப்பிட்ட எந்த கட்சியினருக்கோ இல்லையா தனி நபருக்கோ சந்தேகங்கள் இருந்தால் ஏன் நீக்கப்பட்டதுங்கிறது செப்பரேட்டாக. இப்போ எப்போவுமே எலெக்ஷன் வந்து எலக்ட்ரல் ரோல் அடிப்படையில் தான் இருக்கும். அதுக்கு ஒவ்வொரு முறை வெளியிடும் போதும் எல்லா கட்சியினரோட ரெக்கக்னைஸோட ஒப்புதலும் பெறப்படுகிறது. அந்த டாக்குமெண்டேஷன் நான் வந்து அந்த ஆண்டுகளில் கமிஷனாக இல்லாத ஆண்டுகள்லையும் அந்தந்த ஆணையாளர்கள் அந்த ஒப்புதல் பெற்றிருக்கார்கள். அதே மாதிரி வாக்குச்சாவடியை பொறுத்த வரைக்கும் அதையும் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க. வாக்குச்சாவடியில் ப்ரிசைடிங் ஆஃபீஸர் தன்னோட டைரி எழுதுறாரு. அது மட்டும் இல்லாமல் செவன்டீன் ஏ படிவத்தில் எவ்வளோ பேர் நம்மளே உள்ளே போனால் நம்ம சைன் வாங்குகிறோம். அதில் எல்லாரும் அங்கே ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. அந்த ஏஜென்ட்ஸும் இந்த செவன்டீன் அந்த படிவங்களில் கடைசியாக சைன் போடுறாங்க. ஸோ தேர்தலுக்கு பல அடுக்கு பாதுகாப்பு இருக்குது. பார்வையாளர்கள் தான் சீல் வைக்கிறாங்க, அவர்கள் முன்னிலையில் தான். ஈவன் மாவட்ட தேர்தல் அதிகாரி முன்னிலையில் இருக்கணும்னு கிடையாது, தேர்தல் நடத்தும் அதிகாரி. ஸோ பல அடுக்கு பாதுகாப்புகள் இருக்குது.